வணக்கம். அதிகாலையே முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் வீட்டிற்கு குடும்பத்தோடு வந்த நடிகர் அர்ஜுன் மற்றும் தம்பி ராமையா அவர்களை பார்த்தவுடன் சட்டென முதலமைச்சர் மு க Stalin மற்றும் durka Stalin ஆகியோர் செய்த செயல். நெகிழ்ந்து போன நடிகர்கள் அர்ஜுன் மற்றும் தம்பி ராமையா குடும்பத்தினர். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் lokshaba தேர்தல் முடிந்திருந்தாலும் தற்போது தேர்தல் விதிகள் அமலில் இருப்பதால் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பெரும்பாலும் தலைமைச் செயலகத்திற்கு செல்வதை தவிர்த்து வீட்டிலேயே ஓய்வெடுத்து வருகிறார். அந்த வகையில் சில முக்கியமான சந்திப்புகளை கூட முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் வீட்டிலேயே சந்தித்து வருகிறார். அதன்படி இன்றைய தினம் நடிகர்கள் அர்ஜுன் மற்றும் தம்பி ராமையா ஆகியோரது குடும்பத்தினர் முதலமைச்சர் மு க Stalin அவர்களை வீட்டிற்கே நேரில் சென்று சந்தித்திருக்கின்றனர். அதாவது நடிகர் அர்ஜுனின் மகள் ஐஸ்வர்யாவிற்கும் நடிகர் தம்பிராமையாவின் மகன் உமாபதிக்கும் ஜூன் இரண்டாவது வாரத்தில் திருமணம் நடைபெற இருக்கிறது. இதற்கான அழைப்புதலை கொடுத்து முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கு அழைப்பு விடுப்பதற்காகவே நடிகர்கள் அர்ஜுன் மற்றும் தம்பி ராமையா ஆகியோர் தங்களது குடும்பத்தினரோடு முதலமைச்சர் மு க Stalin அவர்களை சந்தித்திருக்கின்றனர். முன்னதாக தன்னை சந்திப்பதற்காக நேரம் கேட்ட நடிகர் அர்ஜுன் அவர்களுக்கு உடனடியாக முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் நேரம் கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்லாது அவர்களை உரிய மரியாதையோடு வரவேற்ற முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் அவர்களோடு சிறிது நேரம் அமர்ந்து மிகவும் கலகலப்பாக உரையாடியிருக்கிறார். மேலும் அழைப்புதலை பெறுவதற்கு முன் தன்னுடைய மனைவி durka Stalin அவர்களையும் வரவழைத்து அவரோடு சேர்ந்து திருமண அழைப்புதலை இன்முகத்தோடு பெற்றுக்கொண்டார் முதலமைச்சர் stalin. மேலும் திருமணத்திற்கு கண்டிப்பாக வருவதாக முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் உறுதியளித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. பொதுவாகவே முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் இதுபோன்று சுப நிகழ்ச்சிகளுக்கு யாரேனும் அழைப்புதல் கொடுக்க வரும்போது தன்னுடைய மனைவி durka Stalin அவர்களையும் அழைத்து அவரோடு சேர்ந்தவாறே அழைப்புதலை பெற்றுக்கொள்வார். அதாவது குடும்பத்தோடு சுப நிகழ்ச்சிக்கு அழைப்புதல் கொடுக்க வருபவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் இவ்வாறு செய்து வருகிறார். அது மட்டுமல்லாது முறைப்படி அழைப்பு விடுக்கப்படும் சுப நிகழ்ச்சிகளுக்கு முடிந்தவரை முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் நேரில் சென்று வருவதும் கவனிக்கத்தக்கது. தங்களது பிள்ளைகளின் திருமணத்திற்கு முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கு அழைப்பு விடுக்க நடிகர்கள் அர்ஜுன் மற்றும் தம்பி ராமையா ஆகியோர் அதிகாலையே முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் வீட்டிற்கு சென்றுள்ள இந்த நிகழ்வு பற்றியும் அவர்களை உரிய மரியாதையோடு வரவேற்று உபசரித்ததோடு மட்டுமல்லாது திருமணத்திற்கு கண்டிப்பாக வந்து கலந்து கொள்வதாக முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் உறுதியளித்துள்ள இந்த நிகழ்வு பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.